மகளிர் தின கொண்டாட்டத்தில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுலேயே மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வணக்கம். மார்ச் 8ஆம் தேதி மட்டும் உலக மகளிர் தினங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வருஷத்தில் 365 நாளும் அவங்களோட நாட்கள் தான். மகளிரோட அன்பு பாசமும் வாழ்த்துக்கள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு சகோதரியாகவோ இல்லை காதலியாகவோ பொண்டாட்டியாகவோ அம்மாவாகவோ இவங்களோட பிளெஸ்ஸிங்கு இவங்களோட கைட்லைன்ஸ் இல்லைன்னா யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்கிறத நம்புறவன் நான். இங்கே வந்து இத்தனை பேர் அவார்டு கொடுக்கும்போது தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ சிறிய மனிதர்கள்னு சொல்கிறதுக்காக. நம்மளோட சாதனை எல்லாம் ஒன்றுமே இல்லை, இவங்க பண்ணியிருக்கிற சாதனை இல்லை. நம்மளால் முடிந்தது ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் டோக்கன் தான் இது. They're extremely good, hard working and dedicated people. இன்றைக்கி நம்ம அம்மாப்பேட்டி கருணாகரன் மற்ற டீம்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவ்வளோ சிறப்பாக இந்த ப்ரோக்ராம் இங்கே நடத்தியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு ரெண்டு விசேஷம் என்னென்னா, இந்த ஆர்கெஸ்ட்ராவும் மகளிர் தின கொண்டாட்டத்துக்காக அந்த கிருத்திகான்னு ஒரு லேடிக்காக தான் அவங்களுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஹோட்டல் இப்படி அலங்காரம் பண்ணுறதுக்கும் லக்ஷ்மி என்கிற லேடி தான் பண்ணியிருக்காங்களாம், அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளோ நேரமும் அமைதியாக இருந்து எங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இந்த தருணத்தில் இன்னொரு விஷயம், எங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டனில் சிம்பொனி வாசிச்சுட்டு இருக்கிறார். மிகப்பெரிய சாதனை. பண்ணைப்புரத்துலேருந்து லண்டன். அவர் எக்ஸ்ட்ராடினரி தான் இருக்கும் சிம்பனிங்கிறதுல ரெண்டாவது வார்த்தை இல்லை. நாங்கள் எல்லோரும் அவருக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். இது மிகப்பெரிய உலக சாதனை ஆகுங்கிறது நான் நம்புகிறேன். நன்றி.